ஹாய் குட்டி பப்பூஸ், இப்போ நாம் அறத்துப்பாலில் 7வது அதிகாரத்தில் 2வது பாடலை பார்க்க போகிறோம். மக்கட்பேறு. அதில் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறின் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தா, 7 பிறப்புக்கும் அந்த குடும்பத்துல தீய விஷயங்கள் வராது. ஏன்? அந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் பண்புடையவங்களா இருந்தா அவங்க செய்த புண்ணியம் 7 பிறவிக்கு அவங்கள காப்பாத்தும், அவங்களுடைய வாரிசுகளை காப்பாத்தும் அப்படின்னு சொல்றாங்க. பிரகலாதன்ட்டு இருந்தார் இல்லையா, நரசிம்ம அவதாரத்துல இரண்ய கசிபுடைய மகன் பிரகலாதன். பிரகலாதனுக்காகவே நரசிம்மர் அவதாரம் எடுத்தார். அவர் இரண்ய கசிபு கொல்றார். அந்த பிரகலாதன் செய்த புண்ணியம், அவங்க எப்பவுமே ஹரி ஹரின்னு சொல்லி இறைவனையே துதிக்கிறாங்க, ரொம்ப பண்போட இருக்காங்க, தப்பான விஷயங்கள் அவங்க செய்யல. சும்மாவே ஹரி ஹரின்னு கும்பிட்டுட்டு தப்பு தப்பா நிறைய அநியாயங்கள் பண்ணியிருந்தா கடவுள் பொறுக்க மாட்டார். ஆனா அவர் ரொம்ப பண்புடையவராகவும் இருந்தார். அந்த நல்ல பண்புக்காக அவருக்கு நிறைய வரங்களை கொடுக்குறாரு. அவருக்கு பிறகு 7 தலைமுறை வரைக்கும் அவங்கள அந்த குடும்பத்தை காப்பாத்துறேன்றாங்க. அதுக்கு பிறகுதான் 7வது தலைமுறைக்கு பிறகு தவறு செய்ய ஆரம்பிச்ச பிறகுதான் அவங்க அந்த குடும்பம் பாதிக்கப்படுது. அதனால ஒரு குடும்பத்துல பண்புடைய குழந்தைகள் பிறந்தால் அந்த குடும்பம் 7 தலைமுறை வரைக்கும் காக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஓகே, அப்போ நீங்களும் பண்புடையவர்களா வாழணும். ஓகே.